ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். அந்த பெருந்தன்மையை பாராட்டுகிறான் வள்ளுவன். பகையோடும் அன்பு காட்டுகின்ற பண்பாளன் இருப்பதால் தான் இந்த உலகம் அழியாதிருக்கு. தங்கியிருப்பதற்கு காரணம், இந்த கவியின் தங்கியிருப்பதற்கு காரணம், தாங்கியிருப்பதற்கு காரணம், மண்ணுக்குள் மடிந்து போகாமல் இருப்பதற்கு காரணம், அந்த பண்பை வளர்ப்பதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். யாருக்கு வரும்? பண்பாளன், பெருந்தகையாளன், சான்றோன். இந்த பண்பாளன், பெருந்தகையாளன், சான்றோன். பெருந்தகையாளன்னா பெருமைக்குரியவன். எல்லா பண்புகளும் அடங்கியவன் தான் பெருந்தகையாளன். பெருந்தகைன்னு சொல்லுவான். தாளாண்மை என்னும் தகைமைக்கும் தங்கிட்டை வேளாண்மை என்னும் செருக்குன்னு தகமை. அந்த தகமை என்பற வார்த்தை பெரிய பெருமைக்குரிய வார்த்தை. முயற்சி, சிறந்த முயற்சி உள்ளவன். தாளாண்மை என்னும் தகமைக்கும் தங்கிற்றை வேளாண்மை என்னும் வேளாண்மை என்பது பிறருக்கு உதவி செய்தல். தாளாண்மை என்னும் தகமைக்கும் தங்கிற்றே, அங்கே இருக்க தங்குன்னு சொல்லுவான், இங்கே தங்குன்னு சொல்லுவான். அந்த பெருமைக்குரிய த வார்த்தை அது. பிறருக்கு உதவி செய்வேன் என்று சொல்கின்ற ஆற்றல் சிறந்த முயற்சியோடு தான் சொல்ல முடியும் இந்த வார்த்தையை. சிறந்த முயற்சியோடு தான் பிறருக்கு உதவிகரமாக இருக்க முடியும்.